தலைவர் அவர்களே, பக்தர்களே, தாய்மார்களே, நான் எத்தனையோ பிரசங்கங்கள் செய்ய இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் ஆகமம் என்பது பற்றி பேச வந்திருக்கும் வாய்ப்பு இதுதான் முதல் தடவையாகும். நான் இத்துடன் கூட இணைந்து ஒரு புதிய வினோதத்தையும் காண்கிறேன். நான் அரசியல் பிரசங்கங்கள் செய்யும் காலத்திலே சர்க்கார் சுருக்கெழுத்தாளர் வந்து எழுதுவது வழக்கம். மத பிரசங்கங்கள் செய்யும் போது இதுவரை எழுதியது கிடையாது. இன்றைய தினம் மதத்தை பற்றி நான் என்ன சொல்லுகிறேன் என்று சர்க்கார் கேட்க ஆசைப்படுகிறார் என்று நினைக்கிறேன். இதை கேட்டாவது செக்குலரிசம் இந்த நாட்டை விட்டு போகலாம் என்று காங்கிரஸ் கவர்மெண்ட் நினைத்தால் அதுவே போதும். மதம் இல்லாமல் ஒழுக்கமில்லை, ஒழுக்கம் இல்லையில் ஆட்சி இல்லை. இன்றைய நிலைமை எப்படி வந்திருக்கிறது என்றால், ஆங்கில படிப்பினால் ஒழுக்கத்தையே மறந்து சமுதாய திறமை என்பதை மாத்திரம் பிரதானமாக கொண்டு வயிறு பிழைப்புக்கு என்னென்ன முறைகளை கையாள வேண்டுமோ அவை தாம் அறிவாளிகளின் முறைகள் என்று கொண்டு ஆத்மீக வளர்ச்சி பழமை கர்நாடகம் என்று ஒதுக்கி தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிலிருந்த அறிவை ஆள வந்தோர் திருடி அதை மீண்டும் தன் பாதையிலே சொல்லி கொடுக்கிறாம் என்பதை மறந்து அவர்கள் இந்த நாட்டிலே முட்டாள்களாக வாழ வைத்திருக்கிறார்கள். மக்களை பயமுறுத்துவதற்கு தெய்வம் ஒன்று இருக்கிறது. பாவம் செய்தால் தெய்வம் கண்டிக்கும் என்று ஒரு சில சூழ்ச்சிக்காரர்கள் சொல்லுவதாக இதுவரை சில்லறை நபர்கள் பேசி வந்தார்கள். இதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் இப்போது போகிற ஒரு நிலைமையை பார்த்தால் இந்த நாட்டிற்கு என்ன விபரீதம் வருமோ என்று பயப்படக்கூடிய நிலைமையாக இருக்கிறது. ஏனெனில் சிறிய நபர்கள் நாஸ்திகம் பேசுவதை பற்றி அக்கறை இல்லை, அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. திராவிட கழக தலைவர்கள் பேசுவதை பற்றி கவலை இல்லை. நாஸ்திகம் தமிழருக்கு சொந்தம் என்று பேசுகிறார்கள். அறிவீனத்தினாலே இன்று நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த எட்டு வருஷ ஆட்சியிலே மதம் செக்குலரிசம் என்ற பெயரால் புறக்கணிக்கப்பட்டு ஒரு மதச்சார்பற்ற ஆட்சி நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்துக்களை பெரும்பாலாக கொண்ட இந்து சமுதாயத்திற்கு நியாயம், நீதி, தீர்ப்பு என்று வரும்போது செக்குலரிசம் என்ற பெயரால் தீங்கு இழைக்கப்படுகிறது. செக்குலரிசம் என்றால் எந்த மதச்சார்பிலேயும் நடக்க கூடாது, நடக்க விடவும் கூடாது, நடுநிலைமை வகிக்க வேண்டும். பழைய காலத்தையும் இன்றைய காலத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பூர்வீக காலத்திலே வில்லையும் அம்பையும் கையில் ஏந்தி ரத்தம் சிந்தும் அளவுக்கு வீரர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று படித்தவர்கள் அத்தனை பேரும் வீரத்தை இழந்து அகிம்சை என்ற தந்திரத்தை கையாண்டு படிப்பின் மமதையால் சாத்திரங்களை எல்லாம் முட்டாள் என்று கைவிட்டுவிட்டு கோழைகளானது தவிர ஆங்கிலேயன் உள்ளே நுழைவதற்கும் இடம் கொடுத்தது.
இன்று என்ன இருக்கிறது என்று பார்க்கும்போது பள்ளி கூடங்களிலே படித்துவிட்டு வருகிற மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் பார்த்தால் வெட்கக்கேடாக இருக்கிறது. ரோட்டிலே ஒரு கிழவி பிடித்து கொண்டு போகும் ஒரு கொம்பில்லாத பசுமாடு தன் மீது உட்கார்ந்திருக்கும் கொசுவை ஓட்டுவதற்காக தலையை அசைத்தால் இந்த மாணவர்கள் தங்களைத்தான் குத்த வருகிறது என்று நினைத்து பின்னால் ஓடுகிறார்கள். பிஏ படித்திருக்கிறான், பிரசங்கம் செய்கிறான், ஆனால் மனோதைரியம் இல்லை. அகிம்சை என்று பிரமாதமாக பேசப்படுகிறது. ஒரு பிரவேசம் கஷ்டப்பிரவேசமாக இருக்கிறது. தாய் வேறு குழந்தை வேறாக பிரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போது சிறிய உயிர் வேண்டுமா பெரிய உயிர் வேண்டுமா என்று டாக்டர் கேட்பது இயற்கை. அது இந்திய தாய் காதிலே விழுந்தால் நான் போனாலும் என் குழந்தையை காப்பாற்று என்று சொல்வான். ஆனால் ஒரு ஆங்கில மாது காதிலே விழுந்தால் ஆபரேட் that nonsense என்று சொல்லுவான். அந்த அயோக்கியம் முண்டை சிசுவை கொன்று பெரிய உயிரை காப்பாற்றினால் அவன் நல்ல சிகிச்சைக்காரன். அவன் பெரிய உயிரை காப்பாற்றியதற்காக பெருமைப்படுகிறோம். ஆனால் உண்மையில் அவன் செய்தது சிசு கொலை. அதற்கு அடுத்தாற்போல் ஒருவன் கொலை செய்தான் என்று நீதி தீர்ப்புக்கு கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறான். ஒரு செஷன்ஸ் ஜட்ஜ் முன்பாக விசாரணை செய்து உண்மையிலே கொலை செய்ததாக நிரூபிக்கப்பட்ட பிறகு தூக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. அப்போது ஜட்ஜ் கொலைகாரன் என்று அகிம்சாவாதிகள் சொல்லுவதா? கற்பை அழிக்கவோ அல்லது ஒரு குழந்தையை கொல்லவோ எத்தனைக்கு ஒருவனை கொன்று அவள் கற்பையோ குழந்தையோ காப்பாற்றினால் சட்ட ரீதியாக ரிவார்டுகள் வழங்க வேண்டும் என்று சட்டங்கள் எழுதப்பட்டு இருக்கின்றன. இம்மாதிரி பார்த்தால் வீரம் அகிம்சை என்று பேசுவது அர்த்தமற்றது. இந்துக்களின் மதம் தர்மமல்ல, சீன மதத்திலிருந்து கடன் வாங்கியதாகும். சிவன் நெற்றிக்கண்ணை காட்டாவிட்டால் அவன் உயிர் இருந்திருக்க முடியாது. திருவள்ளுவர் கூட அரசியலை பற்றி எழுதும்போது வீரத்தை பற்றி எழுதுகிறார் அந்த உத்தமர். இப்படிப்பட்ட வீர பரம்பரையிலிருந்த நாம் வீரத்தை இழந்தோம். வீரமிழந்த ஒருவனுக்கு விவேகம் இருக்க முடியாது. சரி, விவேகமில்லாத வீரம் என்றால் அது வீரமும் ஆகாது. சாஸ்திரம் மந்திரம் படிக்க விவேகம் அவசியம். ஆனால் சாஸ்திர மந்திரமெல்லாம் இப்போது அழிந்தது. நம்மை ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அர்ச்சகர்களுக்கு சாஸ்திர விளக்கங்களை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் போய்விட்டது. முகஸ்துதி ஆகம விதிகள் படி நடக்கவில்லை. இராணுவ ரீதியாக சண்டை போட்டு தோல்வி ஏற்பட்டு விட்டதனால் ஒரு நாட்டை ஆள முடியாது. அரசனுக்கு ஒழுக்கம் வேண்டும், ஆகம விதிப்படி நடக்க வேண்டும். வெள்ளைக்காரன் இந்த நாட்டிலே நுழைந்ததும் மக்களை அடிமையாக்க இந்த ஒழுக்கத்தை படிப்பின் பெயரால் கெடுத்தான்.
ஐசிஎஸ் என்ற பரீட்சையை வைத்தான். அந்த ஐசிஎஸ் பரீட்சை இங்கிலாந்திலேயே படிக்க வேண்டும். இதை படிக்கிறவர்களுக்கு உயர்ந்த உத்தியோகம் கிடைக்கும் என்று சொன்னான். அதற்கு உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் போனார்கள். அங்கே போன இடத்திலே தங்கள் மத கோட்பாடுகளையெல்லாம் கைவிட்டு துறைகள் என்ற நிலைமையிலே இங்கே வந்து இறங்குகிறார்கள். அவர்களுக்கு கலெக்டர் வேலை கிடைத்தவுடனே அவர்களுடைய இந்து மத வழிபாடுகள் போய்விட்டன. கிளப்பு என்று வைத்துக்கொண்டு மனைவி மக்கள் வீட்டிலே சாப்பிடுவதும் அவன் கிளப்பிலே மது மாமிசம் சாப்பிடுவதும் என்று முதன் முதலேயே மதத்தை அழிக்க துவங்கியிருக்கிறான். கொஞ்ச நாள் கழித்து படித்த பெண்கள் ஆண்கள் செய்வது போல் பண்ணினார்கள். படித்தவர் வீடெல்லாம் ஆசாரமில்லாத நிலைமையிலே குலைய ஆரம்பித்து ஜமீன்தார்கள் ராஜாக்களை கெடுப்பதற்கு வெற்றிடம் என்று வைத்து ராஜாக்களையும் ஜமீன்தார்களையும் அழித்தான். அவர்கள் ஜரிகையை குல்லா போட்டுக்கொண்டு அந்த பார்ட்டிகளுக்கு போனார்கள். இந்த பார்ட்டி வைத்த இடங்களிலே அவர்களுக்கு பிராந்தி விஸ்கி குடிக்க கொடுத்து, பிறகு மாமிசம் நிறைய உண்ண கொடுத்து, கழிக்கும் இடம் கொடுத்து, பிறகு நடனம் என்பதை வைத்து வெள்ளைக்கார பெண்களையும் இந்திய தாசி பெண்களையும் இவருடன் கைகோர்த்து ஆடுவதற்கு கவர்னரும் வைஸ்ராயும் டாப்பர் மாமாவாக நின்று இந்த ராஜா ஜமீன்தார் பரம்பரையை கெடுத்தார்கள். இந்த முறைகளினால் இந்திய தேசம் கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு அடிமைப்பட்டு இப்போது பூரணமாக கெட்டுவிடுமோ என்ற எதிர்பார்க்கிற நிலைமையிலே இருக்கிறது. பெரிய மனிதர் வாயிலிருந்து வருவதுதான் மிக ஆபத்தாக இருக்கிறது. சமீபத்திலே ஒரு அறிக்கை வந்தது. பாரதத்தின் பிரதமர் கிரகண காலத்திலே குளிக்கிறவர்கள் முட்டாள்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார். ஒரு ஈவே ராமசாமியோ அல்லது சி என் அண்ணாதுரையோ இப்படி சொல்வதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் நேரு இந்தியாவின் பிரதமர் இப்படி பேசுவதை கண்டு அஞ்சாமல் இருக்க முடியவில்லை. இப்படி இவர் இருப்பதை தெரிந்துதான் இந்த நாட்டிலே இருக்கிற சில்லறைகள் மதத்தை தூற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய பிரதமர் பீடத்திலிருந்து சொல்லுகிறார், இந்த பீடத்தில் இருக்கிறவர் இந்த மாதிரி சொன்னால் சில்லறைகள் நாஸ்திகர்கள் பேசுவதற்கு கேட்பானான்? கலியுகம் இம்மாதிரி சொரூபம் அடைந்திருக்கிறது. இவர்தான் கன்னியாகுமரி வந்தபோது இச்சன்னியாசத்திலேயே சட்டையை கலட்ட வேண்டும் என்று சொன்னபோது அதெல்லாம் முடியாது என்று சொன்னவர். சாமி தரிசனம் செய்யாதீர்களா செய்தீர்களா என்று சுத்தானந்த பாரதியார் கேட்ட காலத்திலே I have seen it long ago in the museum என்று சொல்லிய நேரு இன்று நம்மை ஆட்சி செய்யும் நிலைமையில இருக்கிறார். இந்த நிலைமைக்கு தேசம் போகும் என்று நம் முன்னோர்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பே எழுதி வைத்தார்கள். கலியுகம் என்ன நிலைமைக்கு வரும் என்பதை அப்பற்றி மிக தெளிவாக எழுதியும் இருக்கிறார்கள். அப்படி எழுதியவர் எல்லாம் இப்போது இருக்கும் நிலைமை வரும் என்று சொன்னார்கள். விஞ்ஞானம் தலையெழுத்து அது விஞ்ஞானத்தை அழிக்க பார்க்கிறது. இதுதான் இருபதாம் நூற்றாண்டின் புரட்டு.
ஆனால் மெய்ஞானம் சொல்லியேத்தான் விஞ்ஞானம் நிரூபித்துக் கொண்டு இருக்கிறது. அது எந்த முறையிலே என்று சிந்திக்காமல் நம் நாட்டு கெட்டுக்கொண்டே வருகிறது. இன்று இருக்கிற அறிவு முட்டாளான அறிவு, விவரமற்ற என்று சொல்லுகிறேன். நம்முடைய கால பொக்கிஷம் அந்நிய ஆட்சியிலே வந்தவர்களால் திருடப்பட்டு விட்டது. அவர்கள் அதை தாங்கள் மொழியிலேயே மொழிபெயர்த்து கொண்டு தங்கள் சொந்த அறிவென்று கொடுக்கிறார்கள். இவையெல்லாம் மெய்ஞானம் கண்ட உண்மைகளாகும். இன்று நான்காவது பூலோகத்திலே நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு யுகத்தையும் நான்கு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் வருஷம் என்று வகுத்திருக்கிறார்கள். இப்படி பலவிதமான சாதுரியங்கள் ஏற்படும். ஒவ்வொரு சாதுரியத்திலும் பலவிதமான காரியங்கள் நடைபெறும். மனிதன் வாழ நமக்கு ஆதாரமாக நிற்பது மேல் மூச்சு கீழ் மூச்சு. இதை கொண்டு ஒவ்வொரு யுகத்தையும் கணக்கிடுகிறார்கள். பழைய காலத்திலேயே பூமிக்கு முட்டை வடிவமான கோலம் என்று பெயர் கொடுத்து எழுதியிருக்கிறார்கள். இதைத்தான் இப்போது மாணவர்களுக்கு ஓவல் ஷேப் என்று சொல்லி கொடுக்கிறார்கள். இதை திருடியவன் வெள்ளைக்காரன். ஓவல் ஷேப்பாக பூமி இருக்கிறது என்று வெள்ளைக்காரன் சொல்லியதற்காக நேற்றைக்கு படித்த மாணவர்கள் பேசுகிறார்கள். ஆங்கில படிப்பினால் லாபம். நம் முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் என்று நினைக்கும்படி வெள்ளைக்காரன் ஏமாற்றிவிட்டான். இந்த நிலைமையிலே நம் நாட்டின் நிலைமை என்ன என்பதை தெரியாமல் வாழ்ந்து வருகிறோம். இன்று இருக்கிற இந்திய தேசம் வகுப்புவாத அரசியல் புகுந்ததினால் பாகிஸ்தான் என்றும் இந்தியாவென்றும் பிரிக்கப்பட்டது. பழைய காலத்திலே பாரத தேசம் பெரிய கண்டமாக இருந்தது. இப்போது நாடு இருக்கும் நிலைமைக்கு ஆரிய கூற்று என்று சொல்கிறான். தமிழை காப்பாற்றுகிறேன் என்று ஒரு கூட்டம் தமிழையும் கெடுத்து நாஸ்தியத்தையும் வளர்க்கிறது. எல்லாம் கையாலாகாத ஒரு பலவீன சர்க்கார் இருப்பதால் இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெற்று வருகின்றன. நிலைமை பாழாகி இருக்கிற காலம் இது. சுயநலத்தால் வாழ நினைக்கிறவர்கள் மக்களை மோசம் செய்கிறார்கள். கோவில் அர்ச்சகர்கள் தங்களை பிராமணர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அர்ச்சகர்கள் பட்டர்களெல்லாம் பிராமணர்கள் அல்ல. சட்டைக்காரனை வெள்ளைக்காரன் என்று சொல்லுவது போல அவர்களை பிராமணர்கள் என்று சொல்லுவது அவர்கள் தங்களை பிராமணர்கள் என்று கூப்பிட பழகி கொண்டவர்கள். பிராமணர்கள் எந்த கோவில்களிலும் பூஜை செய்யக்கூடாது. இதுதான் ஆகம விதி. ராமாயண காலத்திலே இந்திரஜித் விமானி இல்லாத விமானத்திலே வந்ததாக இருக்கிறது. அதை நம்ம ஆள் நம்புவது இல்லை. மேக் ஆர்தர் பற்றி என்றால் எஸ் ஆர் என்று நம்புகிறான். பழைய தமிழ் வரலாற்று நூல்களை படித்தால் விமானம் மட்டுமல்ல, விமானி இல்லாத விமானங்களும் இருந்ததாக தெரிகிறது. இன்றைய பிரசங்கிகள் புறநானூறும் பழைய கால இலக்கியங்களையும் படித்திருக்கிறார்களா என்று கேட்கிறேன். இலக்கியத்தை பற்றி ஒருவனுக்கு தெரியாது. இன்று ஒன்றும் தெரியாதவனெல்லாம் பெரிய பிரசங்கியாகிவிட்டான். முன்னாலெல்லாம் பிரசங்கம் நடத்த வேண்டுமென்றால் இருநூறு புஸ்தகங்களாவது படித்து அறிவு பெற்றிருக்க வேண்டும். இப்போது ஒரு காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கேட்டால் ஜனநாயகம் என்று சொல்லுகிறான். தற்குறி எல்லாம் மந்திரியாக வந்து விட்டான். ஆகம விதியை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? எழுத படிக்க தெரியாதவனெல்லாம் மந்திரிகள்.
பூரண கும்பத்தின் மகிமை மரியாதையும் கூட தெரியாது. பூரண கும்பம் அவமதிக்கப்படக்கூடிய நிலைமையிலே இருக்கிறது. பூரண கும்பம் கோவிலை விட்டு வெளியே வரக்கூடாது. வயிற்று பிழப்புக்காக அர்ச்சகர்கள் அதை ரயில் நிலையங்களுக்கு மந்திரிக்கு மரியாதை செலுத்த எடுத்துக்கொண்டு போனால் அதை இடித்து தள்ளிவிட்டு வெளியே போகிறான். கோவிலிலே விபூதி வாங்குகிறான். பேசாமல் தூண் தூணுக்கு மறைவிலே ஓட்டு விடுகிறான். பொதுக்கூட்டத்திற்கு போனால் நெற்றியிலே இருப்பதையும் அழிக்கிறான். அது இருப்பதனால் வெட்கப்படுகிறான். அன்சிவிலைஸ்டு மேன் என்று சொல்லிவிடுகிறார்கள். அகிம்சை அகிம்சை என்று காது கிளிய கத்துகிறார்கள். அதிலே பழகிவிட்டார்கள். ஆனால் கத்தி இல்லாவிட்டாலும் சவரம் கூட பண்ண முடியாது, மயிர் வராது. இப்படிப்பட்ட ஆட்சியாளர் இருப்பதனால்தான் முன்னேற்ற கழகத்தினர் தங்கள் சொரூபத்தை காட்டுகிறார்கள். பக்திமான்கள் உச்சம் கொதித்து அடைகிறார்கள். அரசியல் கூட்டத்திலே உச்சஸ்தானம் வகிக்கிறது இந்த பித்தலாட்ட கூட்டம். இதை நினைக்கும் போது சவால் ஏற்படுகிறது. சிவிலைசேஷன் என்ற பெயரால் எத்தனை அட்டுழியங்கள் நடக்கின்றன. காலையிலே எழுந்திருப்பதில்லை, படுக்கையில் காபி பானம், அதாவது பெட் காபி சாப்பிடுகிறார்கள். அதில் ஏற்பட்டதுதான் முக்கால்வாசி வியாதிகள். தவிடு சாப்பிட்டது பழைய காலம், அதை இன்று கேவலமாக நினைக்கிறார்கள். ஆனால் அதை கொண்டு போய் தான் வெள்ளைக்காரன் ஏபிசிடி டேப்லெட்ஸ் என்று அனுப்புகிறான். அதை பணக்கார பையன் வாங்கி சாப்பிடுகிறான். அந்த காலத்திலே வெற்றிலை ஓடுகிற பழக்கம் இருந்தது. அது இப்போது புகையிலை என்ற பாஷாணம் வந்து கெடுத்து விட்டது. இந்திரியத்தை கெட்டுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலை சாருக்கு இருக்கிறது. இதைத்தான் வேறு விதமாக விஞ்ஞானம் சொல்லுகிறது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே மாணவர்களும் மாணவிகளும் ஒன்றாக கல்லூரியில் பயில்வது போன்ற கல்வி முறை இருக்கிறது. அதாவது ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஹாஸ்டலில் இருந்து படிக்கிறார்கள். இடையே சுவர் போட வேண்டும் என்று வரும்போது சுவர் வைக்கக்கூடாது, அப்படி செய்தால் எங்களை அவமதிப்பது போலாகும் என்று பெண் மாணவிகள் சத்தியாகிரகம் செய்கிறார்கள். என்ன வெட்கக்கேடான சம்பவம்! இதையும் அரசாங்கம் கவனித்துக் கொண்டு பேசாமல் இருக்கிறது. பித்து பிடித்தவர்களும் வீண் பேச்சாளர்களும் என்று ஒரு பிரபல பத்திரிகையில் எழுதுகிறார். இந்த அளவிற்கு மானமற்ற வகையிலே நம் சர்க்கார் ஓடிக்கொண்டு இருக்கிறது. மற்ற மதத்தவர்கள் மதத்தை சொல்லி கொடுக்கக்கூடாது என்று இருக்கிறதா? முஸ்லிம் பள்ளிகளில் கொரான் சொல்லிக் கொடுக்கிறான், கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தில் பைபிள் சொல்லிக் கொடுக்கிறான். பிறகுதான் பாடங்கள் ஆரம்பமாகும். ஆனால் அரசாங்கம் மதத்தை பற்றி சொல்லாதே, இது செக்குலர் கவர்மெண்ட் என்று சொல்லுகிறது. நம் நாட்டை இப்படி கெடுத்து வருகிறான். மன்னனுக்கு தர்மமும் நீதியும் இல்லை என்றால் அறம் கிடையாது.
அழிந்து போகும் என்று திருவள்ளுவர் சொன்னார். மன்னராட்சி எப்படியோ அப்படியே மக்கள். இப்போது நிலைமை என்ன? என்ன லாபம் செய்தாலும் பரவாயில்லை, ஆட் ஹாக் பணம் கொடுத்தால் போதும் என்று சொல்லுகிறான். இப்போது மேடையில் பேச வருகிறவர்கள் இறை வணக்கம் எடுத்துவிட வேண்டும், அறத்துப்பால் எடுத்துவிட வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். தெய்வங்களை பற்றி திரித்து கூறுகிறார்கள். பெரிது அவதூறு பேசக்கூடிய நிலைமையிலே இருக்கிறார்கள். பகுத்தறிவு என்றால் என்ன என்ற அர்த்தம் செய்ய வேண்டும். ஞான வாக்குக்கும் பகுத்தறிவுக்கும் சம்பந்தமில்லை. அளவு கடந்து படித்திருக்கலாம், திறமை இருக்கலாம், ஆனால் ஞானம் இருக்காது. வெறும் படிப்பு மட்டும் பிரயோஜனப்படாது, ஞானம் வேண்டும். வெறும் படிப்பு ஒன்றும் உதவாது. Ability cannot create purity, but purity would create ability. அந்த காலத்திலே சுவாமி விவேகானந்தர் பேசும்போது என்ன சொன்னார்கள்? The language bowed at his feet என்று வெள்ளைக்காரன் சொன்னான். அவர் கெயிட் போகவில்லை, கெயிட்டுக்கு போகவில்லை. இப்போதெல்லாம் கெயிட்டுக்கு போய் வந்தவர்களுக்குத்தான் மரியாதை கிடைக்கிறது. திருடன் கெயிட்டுக்கு போகிறான். அரசியல்வாதியும் காங்கிரசுக்காரனும் கெயிட்டுக்கு போகிறான். அவன் முதலிலே பணத்தை எடுத்துவிட்டு கெயிட்டுக்கு போகிறான். அவன் கெயிட்டுக்கு போய்விட்டு வந்த பிறகு பணத்தை திருடுகிறான். அவன் முன்னால் செய்ததே இவன் பின்னால் செய்கிறான். இந்த சரீரத்திலே மூன்றரை கோடி ரோமதுவாரம் இருக்கிறது. நம்முடைய சரீரம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் அன்றே எழுதி வைத்தார்கள். விஞ்ஞானத்தை எழுதி வைத்தார்கள். விமானி ஓட்டாத விமானத்தை பற்றியும் தொலைக்காட்சி பற்றியும் அன்றே நம் விஞ்ஞானிகள் எழுதி வைத்தார்கள். இன்று இருக்கிற விஞ்ஞானிகள் செய்தது என்ன? மதுரையிலே தமிழ் சங்கத்திலே இருந்த ஏடு தஞ்சாவூரிலே சரஸ்வதி மகாலில் வைக்கப்பட்டிருக்கிறது. விக்டோரியா ராணி ஆட்சி காலத்தில் அவள் குடும்பத்துக்கும் ஜெர்மானியர் குடும்பத்திற்கும் தொடர்பு உண்டு. ஆகவே இந்த ஏடுகளை எல்லாம் அவள் காலத்திலே ஜெர்மானியன் எடுத்துக்கொண்டு போனான். இதைத்தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து விஞ்ஞானிகள் பரப்பினார்கள். உங்கள் சரஸ்வதி மகாலிலிருந்து திருடிய சரக்கு அது நம்மிடம் இருந்து கற்றுக்கொண்டது. நாகப்பாம்பு வளைவு என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இதை ஹேர் பின் பெண்ட் என்று மாற்றினான். Nothing is invented, all is reproduction. அதற்கு வணக்கம் செலுத்துகிறோம். எதையும் கண்டுபிடித்ததாக சொன்னால் அதை அப்படியே ஒப்புக்கொள்ளக்கூடிய மடமை நம் நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடாது. அணு ஆராய்ச்சி என்று வருகிறது. புதுசாக கண்டுபிடிப்பதாக சொல்லுகிறார்கள். இல்லை, எவ்வளவோ காலத்துக்கு முன்பு அணுவை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு தகுந்த ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆகம விதிப்படி தத்துவ ஞானிகள் அணுக்களை பற்றிய நுணுக்கங்களை அந்த காலத்தில் எடுத்து விளக்கி இருக்கிறார்கள். ஆகவே அணுக்களை பற்றி நம் முன்னோர்கள் அறிந்திருக்கிறார்கள். அணுவை பிரித்தால் வருகிறது.
Philosophers are not only scientist but they are super scientist. நாஸ்திகன் என்ன சொல்லுகிறான்? கடவுள் கடவுள் என்று சொல்லுகிறான். கடவுளை காட்டியிருக்கிறானா என்கிறான். ரொம்ப நல்ல கேள்வி. இதை தெரிந்து கொள்வது நல்லது. சரீரத்திலுள்ள எல்லா அவயங்களும் நமக்கு தெரிகிறது, ஒத்துக்கொள்கிறோம். தலை இருக்கிறது, கண் இதோ இருக்கிறது, அதை பார்க்கிறாய், யாரும் காட்ட முடியும். ஆனால் அப்படியானால் உனக்கு உயிர் இருக்கிறதே, அதை நீ பார்ப்பதில்லை. எதையும் பார்க்காமல் நீ ஒப்புக்கொள்ள முடியாதென்றால் உன்னை மயானத்துக்கு தான் தூக்க வேண்டும். நீ உயிரை பார்ப்பதில்லை, ஆகவே உயிர் இல்லை, நீ ஒரு பிணம். இது யோசிக்க வேண்டிய விஷயம். உயிர் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் அது இயங்கி வருகிறது. இதை தெரிந்தவன் தான் மனிதன். விவரம் தெரியாத ஆளுக்கு விவரம் சொல்ல வேண்டும். திக திமுக கேள்விகளுக்கும் அவர்கள் கேட்காத இன்னும் லட்சக்கணக்கான கேள்விகளுக்கும் நம் முன்னோர்கள் பழைய நூல்களிலே பதில் எழுதி வைத்திருக்கிறார்கள். விவரம் அறிந்தவரிடம் வந்தால் கேள்விக்கு பதில் நன்றாக இருக்கும். தெய்வம் இல்லை என்று சொல்வதற்கு சந்தேகம் எதையும் சொல்லட்டும். அத்தனைக்கும் பதில் சொல்லியவர்கள் நம் நாட்டு மகான்கள். விஞ்ஞானிகளுக்கும் மெய்ஞானிகளுக்கும் வித்தியாசம் என்ன? ஒருவன் செய்த கருமத்தை அவனே அனுபவிக்க வேண்டியது என்று மெஞ்ஞானி சொல்லுகிறான். ஆக்ஷன் கேஸ் ஆப்போசிட் ரியாக்ஷன் என்று விஞ்ஞானி சொல்லுகிறான். வார்த்தையிலே வித்தியாசம் தவிர விஷயத்திலே இல்லை. நம் செயலால் ஒன்றும் நடக்காது, ஆண்டவன் செயலால் நடக்கும் என்று மெய்ஞானி சொல்லுகிறான். இது முட்டாள்தனம் என்கிறான். The battle is not always for the strong, it is a chance என்று விஞ்ஞானி சொல்லுகிறான். வருஷா வருஷம் ஒரு சாமிக்கு கல்யாணம் அவசியமா என்று கேட்கிறான். ரொம்ப சந்தோஷம். இவன் தலைவருக்கு வருஷா வருஷம் பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறானே, அது நியாயமா? இவன் தலைவர் வருஷா வருஷமாய் தாய் வயிற்றிலிருந்து பிறக்கிறார். விவரமற்ற கேள்விகள் சிறிய புத்தியினால் ஏற்படுகிற ஆபத்து. கடவுள் ஊர்வலங்களிலேயே யானை எதற்கு என்று கேட்கிறான். இவன் தலைவர் படத்தை யானை மீது வைத்து ஊர்வலம் விடுகிறானே, இத்தனை பேரையும் படைத்த ஆண்டவனுக்கு மரியாதை செலுத்தும் போது கேலிக்கூத்தாக இருக்கிறது. வெள்ளைக்காரன் கிறிஸ்துவன் கோவிலெல்லாம் இருக்கிறதே, ஏன் நம் கோவில்களுக்கு தங்க ஸ்தூபிகள் வைத்து ஏராளமான தங்கத்தை பால் பண்ணுகிறாய் என்று கேட்கிறான். கிறிஸ்துவர் பைபிள் புஸ்தகத்திற்கே தங்க கலர் அடித்திருக்கிறார்கள். புரியாமல் பேசுகிறான். என்ன சொல்கிறான் என்பதை இவன் விளங்க சொல்வதில்லை. ஆஸ்திகர்களுக்கு சுயநலம் மிஞ்சிவிட்டது. பக்தர்கள் அத்தனை பேரும் உத்தமர்களாக இருந்தால், ஒழுக்கமாக நடந்தால் நாஸ்திகன் உற்பத்தியாக மாட்டான்.
ஆஸ்திகர்கள் வெளிவேஷம் போட்டுக்கொண்டு தெய்வ வணக்கம் செய்வதாக பாசாங்கு செய்துவிட்டு ஆண்டவனை அவமதிக்கிறார்கள். ஆகவே அரசு அழிந்து விட்டது, தெய்வம் இல்லை, அது இல்லை இது இல்லை என்று சொல்லுகிறான். ஒரு பாத்திரத்திலே பால் இருக்கிறது, பாத்திரம் சுத்தமின்மையால் கெட்டுவிட்டது. உடனே பாலே கூடாது என்று சொல்லுவதா? அப்படியே தெய்வத்தை பற்றி கூறும் மதம் என்னும் பாத்திரம் அசுத்தமாக இருந்தாலும் தெய்வமே கூடாது என்று சொல்ல முடியாது. சைக்கிள் சக்கரம் இருக்கிறது, அதிலே ஒரு சிறிய முள் குத்தி பஞ்சரானால் காற்றெல்லாம் ஓடிப்போகிறது. ஆகவே மிகச்சிறிய துவாரம் இருந்தாலும் காற்று ஓடிப்போகும். நம் சரீரத்திலே எத்தனை ஓட்டைகள் ஓட்டைகள் இதிலே காற்று ஓடிப்போகிறதா? இருக்கிறது. இது இயற்கைக்கு அப்பால் பட்டதல்லவா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரும் செயல் இது. அதுதான் சக்தி. அதற்கு கடவுள் என்று பெயர் சொன்னார்கள். உயிருக்கு உயிராக இருப்பதுதான் தெய்வம். உலக வாழ்க்கையிலே உயர்வு தாழ்வு கொடுக்கப்பட்டு வராது போனால் வளர்ச்சி இருக்க முடியாது. பள்ளிக்கூடங்களிலே பையன்கள் படிக்கிற காலத்திலே வாத்தியார் என்ன சொல்லுகிறார்? தம்பி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை விட்டு உடல் பயிற்சி விளையாட்டு மைதானத்துக்கு வருகிறார். அந்த இடத்துல என்ன பண்ணுகிறார்? அந்த கட்சிக்கு போ, இந்த கட்சிக்கு போ என்று பையன்களை பிரித்து வேற்றுமையை பூத்துகிறார். அதை போலத்தான் கடவுளாகிய ஆச்சாரியர்கள் சகல ஜீவராசிகளையும் ஏற்றத்தாழ்வாக இரண்டாக பிரித்து விடுவது தத்துவ உணர்ச்சியாளர்கள்தான். இது மாறி மாறி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அரச தர்மத்துக்கு வந்தால் மகனுக்கு இருபத்தோரு வயதில் பட்டாபிஷேகம் செய்துவிட்டு ராஜா தபசு செய்ய காட்டுக்கு போய் விடுவான். இன்று போல் சாகிற வரை பதவியிலேயே ஒட்டி கொள்வதில்லை. இப்போது பதவி ஆசை வந்து கெடுத்து விட்டது. அட்டை போல் உடும்பு போல் ஒட்டி கொண்டிருக்கிறான், விடுவதில்லை. பழைய காலத்திலே இருபத்தி வயது மகனுக்கு ராஜ்யத்தை கொடுத்துவிட்டு ராஜா காட்டுக்கு போவது வழக்கம். அந்த காலத்திலே பெண் சமூகத்திற்கு மரியாதை கொடுத்தது. இந்த மதம் மரியாதை கொடுப்பது போல உதட்டிலே பேசிக்கொண்டு ரோட்டிலே இரண்டு பேரும் கைகோத்து திரிவது போலல்ல. கற்பை ஒரு பெண் இழந்தால் அவள் சகலத்தையும் இழக்கிறாள். இன்று சிவிலைசேஷன் வந்து மேக நோயில் கொண்டு போய் விட்டிருக்கிறது. இப்போது போகிற போக்கிலே போனால் மக்கள் அழிந்து போவார்கள். மக்கள் காப்பாற்றப்பட வேண்டுமானால் கூடிய சீக்கிரத்திலே இந்த அரசாங்கம் அழிக்கப்பட வேண்டும். மக்கள் அழிந்து அரசாங்கம் இருக்க வேண்டுமா, அல்லது அரசாங்கம் அழிந்து மக்கள் வாழ வேண்டுமா? நாஸ்திகம் தலைவிரித்து ஆடுகிறது. கோவில் சொத்தை எடுத்து நிர்வாகத்தை நடத்துவதாம். மூன்று மாதம்தான் நடத்த முடியும். இப்படி சொல்லியாவது சிறிய பிள்ளைகளிடம் ஓட்டு வாங்கலாம் என்று நினைக்கிறான். ஓட்டு கிடைத்தால் போதும், எதையும் பேசிக் கொண்டிருக்கலாம் என்று நினைக்கிறான். மனம் புழுக்கம் அடைகிறது. உத்தமர்கள் இதற்கெல்லாம் முடிவு காலம் வரும் என்று நினைக்கிறார்கள்.
சாதாரண ஜனங்கள் பழைய காலத்தை போல் நல்ல காலம் மீண்டு வருமா என்று கேட்கிறார்கள். மக்கள் மனம் நொந்து போனார்கள். இருக்கிற வாலிபர்களின் போக்கை கண்டு திரைப்படங்கள் உலகத்திற்கே ஒரு இடைஞ்சலாக இருக்கிறது. இதை ஆண் பெண் கூடி பார்க்கிற நிலைமையிலே பல படங்கள் சுத்த ஆபாசமாக இருக்கிறது. சென்சார் செய்யும் பொறுப்பை சர்க்கார் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஸ்தாபனம் இதை அனுமதிக்கிறது. கிராமத்திலேயும் சொல்லக்கூடாத கொச்சை பதங்கள் திரைப்படங்களிலே உபயோகப்படுவதை அது அனுமதிக்கிறது. எவ்வளவு காமம் தலைக்கு ஏறி இருக்கிறது. இவ்வித நிலைமையிலே திரைப்படங்கள் நடத்தப்படுகின்றன. வாலிப பயல் பருவ பெண்ணை பார்த்து பல்லிழிக்கிறான். அரசாங்கத்துக்காவது புத்தி இருக்க வேண்டும். பித்தம் நிறைய இருந்தால் இனிப்பு கூட கசக்கும். அதுபோல காமவெறி உணர்ச்சி கண்ணை மறைக்கிறது. மனிதன் கடவுளிலே மறக்கிறான். ஆனால் மனிதனுக்குள்ளே தெய்வம் இருக்கிறது. அந்த சக்தி அவனை சிந்திக்க வைக்கிறது. அதை நல்ல பக்தி பாதையிலே திருப்ப வேண்டும். நாடு பாழாகி கொண்டு இருக்கிறது. தெய்வ நம்பிக்கை இல்லை. Head is developing but not the heart. இந்த நிலைமையில இருக்கும்போது எப்படிப்பட்ட நிலைமையை அடைய முடியும்? நல்ல புத்தியும் இதய சக்தியும் இரண்டும் கலக்க வேண்டும். அப்படி கலக்க முடியாத ஒரு நிலைமையை கொண்டு வந்து விட்டிருக்கிறான். அரைகுறை படிப்பு, தெய்வ பக்தி எப்படி இருக்க முடியும்? இப்போது கலியுகம் நடக்கிறது. இந்த கலியுகத்திலே நடப்பது போல பல பழைய கலியுகத்தில் நடந்திருக்கின்றன. இன்று பணக்காரன் வீட்டிலே ஒன்பது மணிக்கு எழுந்து பெட் காபி குடிக்கிறான். இந்த அளவுக்கு நாடு கெட்டு இருக்கிறது. ஒழுக்கமில்லை. அவர்களை ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும். நாசமாகிவிட்டான். அவன் வாழ்க்கையெல்லாம் நவீன நாகரிகம் என்ற மிக கேவலமான பாதையிலே ஓடிக்கொண்டு இருக்கிறது. இப்படி ஓடக்கூடாதென்று மகான்கள் சொல்லுகிறார்கள். அந்த காலத்திலே பெரியவர்கள் சந்தியா வந்தனம் செய்ய சொன்னார்கள். பக்தி என்ற பெயரால் நல்ல ஆரோக்கியத்திற்கு ஏற்ற பழக்க வழக்கங்கள் நம் முன்னோர்கள் கையாண்டார்கள். வெறும் அறிவால் மட்டும் இதை பார்க்கக்கூடாது. ஞானக்கண் வேண்டும். ஞானக்கண் என்றால் முக்கண் அல்ல, சொப்பனம் வருகிறது அல்லவா? எல்லோரும் தூங்குகிற காலம் ஒன்று இருக்கிறது. கண்ணை திறந்து கொண்டு தூங்குகிறவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். கண்ணை மூடிக்கொண்டு தூங்குகிறவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அப்படி தூங்கும்போது சொப்பனம் காண்கிறோம். அப்போது நம் அகக்கண்ணால் மகக்கண்ணையும் மனக்கண்ணையும் அழகான உருவத்தையும் பயங்கரமான ரூபத்தையும் பார்க்கிறோம். இதைத்தான் தொலைக்காட்சி என்று இப்போது சொல்லுகிறார்கள். ஞானக்கண்ணால் பார்ப்பதுதான் தொலைக்காட்சி. இந்த சரீரத்திலே எழுபத்தி ஐந்தாயிரம் நாடிகள் இருக்கின்றன. உயர்ந்த நாடிகள் என்று கருதப்படுவது நூறு. இந்த நூறுக்குள்ளே பத்து நாடிகள் தச நாடிகள். நம் சரீரத்தில் காது மட்டும் ஓம் வடிவமாக இருக்கிறது. காதை முறுக்குவதன் மூலம் சிறு குழந்தைகளுக்கு புத்தி வருகிறது. ஏன் காதுக்கும் மூளைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது? நாடிகளின் மூலமாக, அதாவது கேள்விக்கு பதில். ஆண்டவன் ஒன்று என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எத்தனையோ விதமான தெய்வங்கள் இருக்கின்றன.
ஆகவே ஒரு தெய்வம்தான் என்று எப்படி ஒத்துக்கொள்வது என்று சிலர் கேட்கிறார்கள். ஒரு குடும்பம் இருக்கிறது. ஒரு குடும்பத்திலே அதன் தலைவரின் படங்கள் பல இருக்கின்றன. ஒரு படம் அவர் வாலிபராக இருந்தபோது எடுத்த படம், குழந்தையாக இருந்தபோது எடுத்த படம், கிழவரான பிறகு எடுத்த படம். இதை பார்த்துவிட்டு ஒருவன் எனக்கு எத்தனை தகப்பன் என்று கேட்கலாமா? கேட்டாலே ஒரு தகப்பன்தான். பல காலங்களில் அந்த படங்கள் அவரை சித்தரிப்பதை ஒத்துக்கொள்ள வேண்டாமா? அப்படியே ஆண்டவன் அந்தந்த காலங்களில் பல மதங்களிலே பல ரூபங்களிலே காட்சியளித்ததை ஞாபகப்படுத்த பல ரூபங்களை வைத்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய கேள்வி என்று சந்தோஷப்படுகிறார்கள். இந்த கேள்வியை மத விஷயத்திலே ஆ ஆ படிக்கிறவர்கள் கேட்கிற கேள்வி. ஒரே சொரூபத்தை பல கோணங்களில் பார்க்க முடியும். சில பேர் சொல்கிறார்கள், சாமி கும்பிடுகிற இடத்தில் கிறிஸ்துவர் சர்ச்சுகள் போல இல்லையே என்று ஹிந்து கோவில்கள் ஆகம விதிப்படி மனித கூண்டுகோல் கட்டப்பட்டு இருக்கிறது. உள்ளத்திலே ஒளி இருந்தால் வாக்கிலே ஒளி ஏற்படும். மனிதனுக்கு நல்ல மூளை வேண்டும். இச்சை ஆற்றால் துன்பம் இல்லை. இந்த நிலை வரும்போதுதான் பிறப்பு அற்று போகும். அப்போது கடவுளும் நாமும் ஒன்றாகிறோம். இதையும் தாண்டி ஒரு நிலைமை வருகிறது. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விதிகளை வைத்துத்தான் வாழ்க்கை லட்ச லட்சணத்தை நம் முன்னோர்கள் வகுத்தார்கள். இந்த விதிகளை வைத்துத்தான் வாழ்க்கை லட்சணத்தை நம் முன்னோர்கள் வகித்தார்கள். இவ்வாறு இருபத்தி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரை மாவட்டம் பெரியகுளம் அர்ச்சகர் சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் ஆகமம் என்ற பொருள் பற்றி சொற்பொழிவாற்றினார் தேவர். அதில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அலங்கார பட்டாச்சாரியார் என்பவர் இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினார். இது ஒன்று யாரும் கேட்டிராத படித்திராத பல தகவல்களை பதிவிட்டு வருகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.